பிரிட்ஜு மேல நான் ஒரு போட்டோ போட்டிருக்கேன். அந்த ஆளு அந்த ஆளு வந்துட்டு நான் பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தேன். வாக்கிங் போனாலும் இந்த பிரச்சனை, சைக்கிள் போனாலும் இந்த பிரச்சனை. ஒரு பொண்ணு வந்துட்டு ஃபிட்னஸ்க்காக ஒரு விஷயத்த பண்றான்னா அட்லீஸ்ட் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கலாம். இந்த மாதிரி கேவலமான ஒரு விஷயத்த பண்ணாங்க. ச்சீ, என்னதான் பண்றது, எங்கதான் போறது? அப்போ நிம்மதியா இல்லையா? எங்க போனாலும் சேஃப் இல்ல.
சென்னை அடுத்த மேடவாக்கம் புதிய மேம்பாலத்தில் மாலை நேரத்தில் நடைபயிற்சி மேற்கொண்ட பெண் தனக்கு நேர்ந்த அத்துமீறலை பதைபதைக்க விவரிக்கும் காட்சிகள்தான் இவை. சென்னை பள்ளிக்கரணை அடுத்த வேங்கைவாசல் பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் கடந்த பதினோராம் தேதி மாலை மேடவாக்கம் புதிய மேம்பாலத்தின் மீது நடைபயிற்சி மேற்கொண்டுள்ளார். மேம்பாலத்தின் மீது இளம்பெண் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்த நிலையில் சிவப்பு கலர் டியோ இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர் ஒருவர் இளம்பெண்ணின் அருகில் உரசியபடி சென்றுள்ளார். இதனால் அந்த இளம்பெண் அங்கிருந்து செல்ல முயன்ற போது அந்த நபர் திடீர் என இளம்பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதை சற்றும் எதிர்பாராத இளம்பெண் ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் அதிர்ந்து போன அவர் சாலையில் கத்தி கூச்சலிட்டதும் அந்த நபர் தனது இருசக்கர வாகனத்தை திருப்பிக் கொண்டு அங்கிருந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் தப்பிச் சென்றுள்ளார். தனக்கு நடந்த துயரத்தை அழுது கொண்டே தனது செல்போனில் வீடியோவாக பதிவு செய்து அதை தனது சைக்கிளிங் குழுவில் பதிவிட்டுள்ளார் பாதிக்கப்பட்ட அந்த இளம்பெண்.
இந்த ஆளு வந்துட்டு நான் பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தேன். வாக்கிங் போனாலும் இந்த பிரச்சனை, சைக்கிள் போனாலும் இந்த பிரச்சனை. ஆஹ் அவன் வந்துட்டு ஏதாச்சும் சென்ஸ் இருக்கா? ஒரு பொண்ணு வந்துட்டு ஃபிட்னஸ்க்காக ஒரு விஷயத்த பண்றான்னா அட்லீஸ்ட் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கலாம். இந்த மாதிரி கேவலமான ஒரு விஷயத்த பண்ணாங்க. ச்சீ.
வீடியோவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் சென்னையில் உள்ளதாகவும் பெண்கள் நடைபயிற்சி கூட மேற்கொள்ள முடியவில்லை, இதேபோல் மதுரையிலும் தனக்கு இதே சம்பவம் நடந்தது என வேதனையுடன் அழுது கொண்டே தெரிவித்திருந்தார். இளம்பெண் பதிவிட்ட குழுவில் இருந்த ஒருவர் அந்த வீடியோவை தமிழக டிஜிபியின் நேரடி பார்வைக்கு எடுத்துச் சென்றுள்ளார். இச்சம்பவம் குறித்து பள்ளிக்கரணை காவல் நிலையத்திற்கு தகவல் அனுப்பப்பட்டதை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணிடம் இருந்து புகாரை பெற்ற காவல் ஆய்வாளர் ஆல்பின் ராஜ் தலைமையில் தனிப்படை அமைத்து தேடத் தொடங்கினர். புகைப்படம் மற்றும் சிசிடிவி காட்சிகளின் உதவியுடன் சென்னை ஆதம்பாக்கத்தில் பதுங்கியிருந்த அந்த சில்மிஷ ஆசாமியை கைது செய்த தனிப்படை போலீசார் பள்ளிக்கரணை காவல் நிலையம் அழைத்து வந்தனர்.
அவன் திருச்சியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான நடன பயிற்சியாளர் அகிலன் என்கிற அகிலாண்டேஸ்வரன் என்பது தெரிய வந்துள்ளது. கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்பு திருச்சியில் இருந்து சென்னைக்கு வந்த அவன் இங்கு திருமணம் உள்ளிட்ட பல்வேறு சுப நிகழ்ச்சிகளில் நடனமாடி வந்துள்ளான். மேடவாக்கம் மேம்பாலத்தில் இளம்பெண் தனியாக இருந்ததால் அவரிடம் அத்துமீறி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். அகிலன் மீது பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டம், பாலியல் ரீதியாக துன்புறுத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து பள்ளிக்கரணை போலீசார் ஆலந்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பாலிமர் செய்திகளுக்காக இசிஆர் செய்தியாளர் சதீஷ்.